எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது பார்ட் 3 வீடியோ. இது வரைக்கும் எல்லாம் நல்லாவே தான் போச்சுங்க. நல்லாவே போச்சுன்னா எல்லாம் வேடிக்கை பார்க்குறது மட்டும்தான். நிஜமாலுமே எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு தெரிஞ்சிருந்தால் நான் போயிருக்கவே மாட்டேன். என்னை அந்த மாதிரி பண்ண வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே அந்த யூடியூப்பில் குருவிக்கு ஃபீட் பண்ணுறதை பார்த்து தாங்க போய் ஏமாந்து போயாச்சு.
பயமா இருக்கு, பயமா இருக்கு.
ரக்ஷா அந்த வீடியோலாம் பார்த்துட்டு கண்டிப்பாக அங்கே போயே ஆகணும்னு நின்ன ஒரே காரணத்துக்காக அங்கே போனோம்.
ரக்ஷா, நீ இதெல்லாம் போய் தான் ஆகணும் ரக்ஷா.
அங்கே போனால் இப்படியெல்லாம் இருக்குன்னு நினைக்கவே இல்லை, தெரியவே இல்லை சுத்தமாக. இவங்க உட்காந்து பார்த்துட்டு இறங்கிட்டாங்க பயந்துட்டு. எனக்கு போகலான்னு எல்லளவு ஆசை இருந்துச்சு, எல்லளவு எல்லளவு.
இறங்கிட்டாங்களா? அவ்வளோதானா?
சரி நல்ல வேளை தப்பிச்சிட்டேன்னு விட்டுட்டேன். ஏன்னா ரோட்டில் சைக்கிள் ஓட்டுறதுக்கே நம்மளுக்கெல்லாம் இவங்க போனவங்க பாதியில் நின்றுட்டாங்க. எனக்கு அது வேறு பயம், அடுத்தது நம்ம தான் போகணும், இது என்னடா பாதியிலே போய் நின்றுக்குச்சுன்னு சொல்லிட்டு. அப்புறம் போயிட்டு எல்லாருமே எடுத்துகிட்டு, அதாவது கவுரு போட்டு இழுத்துட்டு போனாங்க அந்த சைடு.
என்னடி பாதியில் நின்றுச்சு? பாதியில் நின்றுச்சோ? பாதியில் நின்றுச்சுடி, மாட்டிக்கிச்சு. இங்கிருந்து சிரிக்கிறாங்க, அவங்களுக்கு தானே தெரியும். ஐயோ, அந்த பாப்பா பாதியிலே நிக்குது. கைத்து கட்டி இழுத்துட்டு போறாங்கடி. ஜூஸ் குடிச்சு போயிடலாமா? என் வாழ்க்கையிலேயே நான் எதுவுமே செஞ்சதில்லை. நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு தெரியல. பண்ணலைன்னா செருப்புலேயே போடுவாங்க. 1000 ரூபாய் தலைக்கு 1000 ரூபாய் முடி வச்சு 4000 ரூபாய் முடிஞ்சு. இப்போ மணி 11 தான் ஆச்சு. இப்போ இதுக்கு இப்போவே என்ன பண்ணணும்னு தெரியல.
பேசுகிறக்கெல்லாம் நல்லா தான் இருந்ததுங்க. அங்கே அனுபவித்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். அந்த இடத்துல இருந்து நான் பயந்துட்டு அவங்ககிட்ட கேட்டிருந்தேன், எப்படி இருக்கும், பயமாக இருக்குமா, என்ன ஆகும் என்ன ஆகும்னு சொல்லிட்டு. ஆனால் நான் இது பண்ணுற அளவுக்கு பாப்பாங்கெல்லாம் எதுவுமே பண்ணலின்னு தான் சொல்லுவேன். நான் எப்படி சத்தம் போட்டு போகிறேன், எப்படி சாமி. ஆனால் பிள்ளைங்க ரெண்டும் மூச்சே விடலை, அந்த அளவுக்கு தான் இருக்காங்க அவங்க. அவங்ககிட்ட கேட்டிருக்கிறேன் பார்த்தீங்களா, எப்படி இருக்கும், என்ன பயமாக இருக்குமா, பயமாக இருக்காது. ஆள் பாருங்க, அவங்க என்ன சொல்கிறது, அது அப்படி தான். அது போக போக ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. சரி எப்படி அவர் வரமாட்டார், நாம தான் போகணுன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேங்க. அவர் எதுலேயுமே பண்ணலைன்னா விட்டுருக்கவே மாட்டார். ஏன்னா நம்ம தான் கூட்டிகிட்டு போனோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, பாப்பா சொல்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் போனது. ஆனால் வந்து அங்கே எதுவுமே செய்யலை அப்படின்னு சொன்னால் போச்சு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாமே பண்ண வேண்டியது இருந்துச்சு.
நான் எங்கேயாவது சத்தம் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்கேயாவது கூட்டத்தில் பாட்டு பாடினாவே என்ன திட்டுவாங்க இவங்க ரெண்டு பேரும்.
ஹாய்.
இவங்க எங்கே சத்தம் போட போகிறாங்க, எதுவுமே சொல்லல. அவங்க பாட்டு கேஷுவலாக போயிட்டு இருந்தாங்க.
அப்பா செம மாமா. எனக்கு என்ன இருந்தாலும்
பெரிய பாப்பா போயிட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் சின்ன பாப்பா ரெடியாக நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களும் கிளம்பிட்டாங்க. இதில் போகிறக்கெல்லாம் பரவாயில்லைங்க. இன்னும் கொஞ்சம் உள்ளே போயிட்டு கட்டை மேலே ஒரு ஒரு கட்டைங்க, அந்த கட்டை மேலெலாம் கால் வச்சு நடக்கணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தெரியாமல் நாங்கள் ஏறி போயிட்டோம். இல்லைன்னா இறங்கி கம்முன்னு போயிருப்போம், காசு போனால் போயிட்டு போச்சு அதுன்னு. சைக்கிளிங் கூட பரவாயில்ல, பாப்பாங்க ரெண்டு பேர் போயிட்டாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி. எப்படி போகிறாங்க பாருங்கள்.
ரோட்ல சைக்கிள் ஓட்டாதவ நானு. என் புள்ள அந்த இடத்துல சைக்கிள் ஓட்டுது. வந்துட்டு தான் வந்துட்டு இருக்குது சைக்கிள். பெரியப்பா சின்ன பாப்பா போறது.
ஒரு டைம் எதுவாக இருந்தாலும் முன்னாடி போயிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி அந்த இது வந்ததுக்கப்புறம் தான் போகணும். அதே மாதிரி தான் அப்ளை நம்ம போனோம் இல்லைங்களா, தொங்கிட்டு ஒரு மாதிரி பெல்ட் போட்டு, அதுவும் அப்படி தான் இதுவும் அப்படி தான். இது பெரிய பாப்பா போயிட்டு மறுபடியும் அந்த வண்டி இழுக்கிறாங்க, பின்னாடி இழுத்தாங்கன்னா அது வந்துடுது. எனக்கு எங்கடா மறுபடியும் இடையில எங்கேயாவது மாட்டி நம்மளும் இங்கேயும் தொங்கணுமோ சிக்கிக்குமோ என்னமோ அப்படிங்கிற மாதிரியே பயமாக இருந்துச்சு.
அடுத்தா சூப்பரா சூப்பரா.
ஆனால் அந்தளவுக்கு எதுவுமே ஆகலை. இதெல்லாமே ஜாலியாக தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அந்த கட்டை மேலே தான் கால் வச்சு வரணும். அப்புறம்
இனிமேல் தான் ட்ராஜரியே இருக்குதுன்னு தெரியாமல் நாங்கள் அதெல்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு அப்புறம் ஒரு ஸ்லைடு மாதிரி பகலை மாதிரி நின்றுட்டு வரணுங்க. அந்த ஸ்லைடில் வெயிட்டாக 2 பேர் தான் நிற்கணுமாமா. நானும் பாப்பாங்க 2 பேர் 3 பேரும் ஒன்றில் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக
பகல மாதிரி இருந்துச்சு. வந்து மறுபடியும் இதில் வந்து
இன்னொருத்தவங்களோட போக சொன்னால் 2 பேருமே போக மாட்டேன்ட்டாங்க. அதனால் அவங்க அப்பா போயிட்டு சரி நானும் வரேன் அப்படின்னு போய் கிளம்பி வர போயிட்டாங்க. எப்படின்னா அந்த தலையில் தொப்பி அந்த இதெல்லாம் மாட்டிட்டு தான் போகணுமாமா. அவர் வந்து கீழேயே நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் வேணாம் அப்படின்னு சொல்லி கீழே நின்றுருந்தார்.
பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ். கோடி ரூபா கொடுத்தாலும் நான் இதெல்லாம் இது வரவே மாட்டேன். எப்படியோ வந்தாச்சு. நான் இந்த மாதிரி இருக்குன்னு தெரியல. போலீஸுக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிற மாதிரி அட்வென்ச்சர் இருக்குது. என் வாழ்க்கையிலேயே இந்த மாதிரி செஞ்சதில்லை. கையெல்லாம் வலிக்குது, காலெல்லாம் வலிக்குது சாமி, டென்ஷன் இருக்குது. காப்பு கண்டு அக்கட்டையும் கண்டு போச்சு. காதெல்லாம் கப்பு கப்பு நடக்குது, பசிக்குது. இப்போதான் ஜூஸ் ஒன்று குடிச்சிட்டு வந்தோம். சக்தியே சுத்தமாக இல்லை. போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிறவங்க கூட இப்படி இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. அந்தளவுக்கு மோசமாக போயிட்டுருக்கு. ஏதோ ஸ்கை வாக்கா அதுக்கு போயிட்டுருக்கோம்.
ஃபோன் இருந்திருந்தால் கண்டிப்பாக ஃபோன் பண்ணி சொல்லியிருந்துருக்கலாங்க, இதில் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேயே நில்லுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவர் வெயிட்டாக இருக்கிறாரு, அதனால அது அப்படியெல்லாம் நடக்க முடியுமா என்ன ஏதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு. ஃபோனும் வேறு அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன், என்னால் வச்சிருக்க முடியலன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா ஒரு பகலை வருது. அந்த பகலை மேலே நடந்து மறுபடியும் ஒரு குச்சி மாதிரி கட்டை இருக்குது. அந்த கட்டை மேலே பிடிச்சிட்டு சாமி தொங்கு தொங்குன்னு தொங்கிட்டு வரணும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்னை என்னன்ட்டு போகிறாங்கன்னா, இப்படி ஏறாதீங்க, போய் தூரி ஒன்று இருக்குது, அந்த தூரியில் வந்துருங்க, 200 ரூவா தான், போயிட்டு வரையில் இறங்கி நடந்து வந்துருங்க அப்படின்ட்டாங்க. அதனால மறுபடியும் நாங்கள் எவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதாக இருந்துச்சு. நானும் சின்ன பாப்பாவும் பெரிய பாப்பாவும் அவங்க அப்பாவும் மேலே போயிட்டாங்க. இப்படியே போயிருந்தால் மெதுவாக போயிருக்கலாமாட்டிருக்குது.
அதான்
எல்லாத்துக்கும் என்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அந்த பெரிய ஒரு டவர் மாதிரி இருக்குதுங்க.
பாருங்க,
அந்த கண்ணாடி மேலே நடந்து போயிட்டு கீழே பார்க்கலாம், சுற்றி வர நின்று பார்க்கலாம், ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறுறோம், எல்லாமே பண்ணுறோம், இதுக்கு 200 ரூவாய்ங்க பண்ணுறோம். ஆனால் வந்து எப்படின்னா அது ரொம்ப சின்னதாக இருக்குது. அதுதான் அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே கேட்குறது என்னடா இத்தினூண்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கலாம், இதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒன்று தான் எல்லாரும் அங்கே இருந்தவங்க பேசிக்கிட்டதுங்க, மற்றபடிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
நல்லா பிடிச்சிக்கோரு. பின்னாடி தள்ளித்தானே உட்காந்துருக்க, பின்னாடி தள்ளித்தனமா உட்காந்துருக்குற.
இது வந்து அந்த பில்லில் வராதுங்க. அந்த பில் வந்து இந்த இடத்த அந்த சுற்றி பார்க்குற இடத்துக்கெல்லாமே ஓகே.
செம்மையா இருக்குல்ல.
நாங்கள் இது காசு கொடுக்க வேண்டாம்னு தான் நினச்சோம்.
எங்கிருந்து எங்க வந்துட்டோம்.
ஆனால் ஏற முடியாது. அங்கே அந்த பகலையில் நடந்து வர்றதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுலேயே ஃபுல் எனர்ஜி இங்கே வேஸ்ட் ஆனதுனால, வேஸ்ட் ஆகலை, எனர்ஜியெல்லாம் எரிஞ்சிருச்சு. அதனால் மறுபடியும் இது காசு கொடுத்து வர வேண்டியதாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
இன்னும் நிறையா கேம்ஸ் எல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த ஊஞ்சல் போயிட்டு
இது பயங்கர 4 மாடி ஒசரம்னாலும் இருக்குங்க, சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஃபுல்லாக தெரியுதானா. இது நிஜமாலுமே எனக்கு சும்மா மாடி ஏறதுக்கே நான்லாம் பயந்துக்குவேன். எவ்வளோ தூரம் மேலே ஏறிட்டு எனக்கு கீழே பார்க்குறக்கே நெஞ்செல்லாம் கொலை ஈரக்கொலை நடுங்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஹைட்டுங்க. போயிட்டு ரொம்ப சின்ன சைஸில் தான் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
வெளிநாட்டிலலாம் இன்னும் கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்குமாமா, இது கொஞ்சம் ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் வந்தவங்கெல்லாம் ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டாங்க. இது நான்லாம் ஒன்றும் சொல்ல, நம்மளுக்கு இதுவே பெருசு, நம்மளால் இதுக்கே ஒன்றும் பண்ண முடியல. எல்லாருமே நின்று இப்படியெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
ஆடுது
அதுலேயும் இங்கே ஒரு கப்புள் வந்திருந்தாங்களே, அடடாடா, அவங்க கப்புலாக என்னன்னு தெரில, அப்படி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சு. எல்லோரும் விதவிதமாக ஃபோட்டோஸ் எல்லாம் போஸ்ட் கொடுக்குறாங்க. நான் கீழேயும் பார்க்கல மேலேயும் பார்க்கல, எதுக்கு போனேன்னே தெரில. கீழேருந்து மேலே ஏறி போனதே ரொம்ப பயங்கரமான பயம் நம்மளுக்கு. என்ன சொல்கிறது, அதெல்லாம் அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். பாருங்கள், அவங்க ரெண்டு பேரும் எப்படி வந்துட்டாங்க, நான் எப்படி வந்துட்டுருக்குறேன்னு சொல்லிட்டு. எப்படியோ ஒரு வழியாக கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் தான் மனசு சாந்தியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கண்ணா நம்மள. அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா.
அப்பா தம்பி வேணா வந்துட்டு போறான், கூட்டிட்டு போங்க, நீங்க வேணாலும் போங்க.
இருங்க இருங்க. ஏய், விளையாட போறான்.
மாமா தம்பி வேணாம்,
இந்த இந்த போ போட்டு விடு.
இளங்கன்றது பயமறியாது.
அவன் ஓட்டானே.
அவர் எப்படி பாக்குறாரு பாரு, கீழே குமிச்சு. டேய் தம்பி,
அட எதுக்குமே பயம் இல்ல. இவன் வந்து அசால்ட்டா போயிட்டு வரான்.
செருப்பு போட்டு மேலே ஏற்று.
இருமா இருமா, செருப்பு ஊத்துருமா. இவங்க இம்மா நேரம் இருந்தாங்களே, இவளுக்கு ஸ்கூல் அவுத்தாங்களா பாரு.
கொஞ்சம் நிலமை மாறினதுக்கப்புறம் ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சின்ன மேடம் பாருங்கள் எப்படி போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துட்ருக்காரு. பார்த்தீங்களா எவ்வளோ குண்டு இருக்குன்னு சொல்லிட்டு நடந்து போகிறது நல்லா இருந்துச்சு இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கணும், இருந்திருக்கலாம். பாருங்களேன் மனுஷங்கள்லாம் எவ்வளோ குட்டியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது ஹெலிபேட், ஹெலிகாப்டரு வந்து நிற்கிற இடங்களாமா.
அங்கே போயிட்டு வந்தோம், எவ்வளோ தூரம், பயங்கர தூரம். பா காசை கொடுத்து
நீ சொல்கிறது நான்
யார் கேட்டது?
நீ போகணும்.
அது ஏதோ ஒரு மாதிரி மாலையெல்லாம் போட்டு அந்த இடத்துல என்னமோ பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு அதனால் உள்ளே போகிற கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால் பாப்பாங்க ரெண்டாயிரத்தி மட்டும் தாட்டி விட்டு நான் வெளியே நின்றுட்டேங்கோ.
இங்கெல்லாம் போய் பார்க்குற
நான் எவ்வளோ பெரிய உஷாரான ஆள் பாருங்கள்.
பரவாயில்ல போதும்.
மண் வீடுங்களாமா, அதை பார்க்கலைன்னா உள்ளே போயிருந்துருப்பேனே என்னமோ. அங்கே அந்த அன்னைக்கு தான் என்னமோ பண்ணியிருக்காங்க.
இந்த வீடியோ
எனக்கு அதனால் கொஞ்சம் போகிறக்கு பிடிக்கல.
ஜன்னல்.
அது பள்ளிக்கு வரப்போகுது, வாய் மூடிட்டு வா.
ஏய் வா.
சும்மா வச்சிருக்கிறாங்கடி. எது? அது எதுக்கு போய் இங்கே நிற்கிது? உண்மையாலுமே வா.
இவ்வளோ தான் இருக்குமா?
ஹெலிகாப்டர் இதுக்கு இவ்வளோ தாண்டி இருக்கும்.
ஏரோப்ளைன்
ம்
ஒரு குட்டமா பெருசாகி இவ்வளோ வேண்டியானா?
ம்
அதனோட குட்டி அது
எத்தனோட குட்டிங்க?
என்னம்மா இத்தனோடு தான் இருக்குது குட்டியே.
மாடே அச்சோடு தான் இருக்குது. இது எங்கேருந்து வாங்கினது?
ஆடு சடுவே இருக்கு.
ஓனருக்கு தான் தெரியுமா? ஓனர் எங்கே இருக்காங்க? கீழே இருக்கு, கீழே சேலம்.
அது எங்க இருந்தா என்ன உனக்கு சாமி? அது எங்க இருந்தா என்ன? என்னோட போய்
ரொம்ப குட்டியா இருக்கு.
கீழே வந்துடாத, வலிக்குட்டுரு.
அங்கேருந்து அப்படியே கீழே மெதுவாக வந்து இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டேங்க. இது வந்து மிருகங்களோட முகம் வந்து 101 முகம் இருக்காமா. 101 மிருகங்களோட உருவம் தெரியுதுங்களாமா. அதனால் இங்கே நின்று பார்த்துட்டு அப்படியே மியூசியம் போயிட்டு அங்கேருந்து கீழே வந்து டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சாப்பிட்றக்கு வந்துட்டேங்க. அப்புறம் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்திருந்தார். அப்புறம் அப்படியே அவரையும் கூட்டிகிட்டு போயிட்டு மறுபடியும் எங்கே போகலாம் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எல்லோரும் இப்படி ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறது தான் அந்த இடத்தோட ஸ்பெஷல். அக்காவும் தங்கச்சியும் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே வரும்போது அதை கட் பண்ணிட்டு தான் வெளியே விடுறாங்க.
நன்றி வணக்கம், நன்றி வணக்கம். போதுண்டா சாமி, ஸ்கை பார்க் போதுண்டா. கால் ஆணி அந்து போச்சு. உடம்புல ஸ்பேனர் போட்டு எல்லாம் கழட்டி போட்டாச்சு மாதிரி இருக்குது. சோறு போடணும் முதல்ல. வரும்போது யாருமே வரலை. இப்போ எத்தனை கார் இருக்குன்னு மட்டும் பாருங்க.
தயவு செஞ்சு யாரும் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் என்ஜாய் நல்லா தான் இருக்குது, ஆனாலும் கொஞ்சம் கஷ்டமான என்ஜாய்.
அப்படியே அங்கேருந்து கிளம்பி அவருக்கு தெரிஞ்சவருங்க அங்கே இருந்தார்.
முடியா கைப்படி.
அதனால் அவரை கூட்டிகிட்டு சாப்பிட்ற கிளம்பியாச்சு. சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.